வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு 5 வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எல்லா குழம்புமே நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எல்லாமே இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தையுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அந்த 5 வகையான குழம்பு ரெசிபியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும். எண்ணெய் சூடானதும் நல்லா ஒரு சின்ன துண்டாக ஒரு 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூட கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு 7-8 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி பழம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 4 பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும். ஆப்ஷனல் தான் இது, இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் லேசாக 2 பரட்டு பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வதக்கையிலே இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அதனால் இதில் கம்மியாக போட்டால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்பு தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது வந்து கறி குழம்புக்கும் அரைச்ச பொடி. இது வந்து எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன்.
இது கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 ஸ்பூன் வந்து கறி குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து 1.25 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த மசாலாவோட பரட்டி விட்டுக்கலாம். நல்லா அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே போட்டோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா அப்படியே தலை தள்ளன்னு கொதிச்சுட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க, ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும், இப்போ ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இன்னுமே இந்த சூட்டில் வந்து அப்படியே நல்லா கொதிச்சுட்ருக்கு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது சிக்கன் குழம்பு. இட்லி, தோசை, சாதம், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நைட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு நல்லா மலர்ந்து வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கணும், அதனால் கொஞ்சம் கூடவே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 வரமிளகா சேர்த்துக்கலாம்.
நான் வந்து தாளிப்பு வடகம் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லை அப்படின்னா நார்மலாக கடுகு, உளுந்து, சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பருப்பு ஐட்டம் கீரை போட்டு பண்ணுற எல்லாத்துக்குமே கருவடகம், அதாவது தாளிப்பு வடகம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து முதலே தாளிச்சுக்கிறேன். உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா கடைசியாக கூட நீங்கள் தாளிச்சுக்கலாம். வெறும் வெங்காயம் தக்காளியை மட்டும் போட்டு வதக்கிட்டு இதை கருக விடாமல் நல்லா வறுத்துக்கலாம். அப்போதான் வாசனையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து பருப்பு வேக வைக்கும்போது போட்டிருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பு இப்போ கொஞ்சம் அதிகமாக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 வேளைக்கு வர மாதிரி தான் சாம்பார் வைக்கிறேன். அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் இல்லை சாம்பார் தூள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு மணத்தக்காளி கீரை வந்து அலசிட்டு நல்லா அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இலை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுனால நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு 2 கைப்பிடி வரும். இதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு எப்பயுமே கீரைகளை அலசாதீங்க, சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் அலசிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வதக்கிக்கலாம். வதக்குனோம்னா நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ கீரையை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது நீங்கள் காலையில் இட்லி தோசை கூட நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். மிச்சம் இருந்துச்சுன்னா மதியத்துக்கும் எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் சட்னி சாம்பார்னு வைக்காமல் இது மாதிரி கீரை குழம்பு, கீரை சாம்பார் இந்த மாதிரி வச்சோம்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். மணத்தக்காளி கீரை வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது சாப்பிட்டோம்னா வாய்ப்புண், வயிற்று புண் இதெல்லாம் பக்கத்தில் கூட வராது. இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடுங்க. அமர்த்திட்டு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். பருப்பு மட்டும் நல்லா குழையிற மாதிரி பருப்பு நீங்கள் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான மணத்தக்காளி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் கூட அது மாதிரி நம்ம தொட்டு சாப்பிட்லாம். தால் சாப்பிட்ற மாதிரியே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கி இப்போ பாருங்கள் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம், இந்த வெந்தயம் வந்து கருக விட்டுறக்கூடாது. கருகுச்சுன்னா கசப்பு வந்துடும். அதனால வெந்தயம் வந்து வறுக்கிறது ரொம்ப முக்கியம். கருக விடாமல் வறுக்கணும். இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தய குழம்புக்கு நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் போல் சோம்பு, 1 டீஸ்பூன் போல் வெந்தயம், இதில் ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு இந்த வெங்காயத்தோட சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா பூண்டு வதங்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு வீட்டில் வச்சுருக்கிற குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதிலே வந்து காரம் இருக்கும், பத்தலைனா காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் 1/2 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த வெந்தய குழம்புலாம் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு பொடி போட்டதும் கருகி போயிடும். இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி நல்லா அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது வந்து பெங்களூர் தக்காளிங்கிறதுனால நான் வந்து எப்பயுமே அடித்து தான் சேர்ப்பேன். இல்லைன்னா கல் மாதிரி தக்காளி வந்து வதங்காது, குழம்பு டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி எப்பயுமே நான் அடித்து ஊற்றிடுவேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். பக்கத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கல் உப்பு சேர்த்திங்கன்னா தான் ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ திக்னஸ் பார்த்துக்கோங்க. திக்னஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வறுத்த பொடி பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக பொடிச்சிருக்கேன். இப்போ இவ்வளோத்தையும் நம்ம வந்து போட்டுறக்கூடாது. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். இது வந்து அடுத்து நம்ம குழம்பு வைக்கல இந்த பொடி வந்து இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3-4 தடவை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பொடி. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் கூட ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். கசப்பு இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக சேர்த்துட்டோம்னா கசப்பாயிரும், அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா குறைச்சிருக்கு, மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவின தேங்காயில் கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். திக்னஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வரும். உங்களுக்கு அப்படி ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து குறைச்சி வச்சிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அருமையாக வந்துருச்சு. இதே மெத்தடில் எல்லாத்தையும் தாளித்து விட்டு நீங்கள் குக்கரில் கூட ஒரு 2-3 விசில் வச்சிங்கன்னா சூப்பராக வந்து இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். உங்களுக்கு கேஸுமே நல்லா மிச்சமாகும். அவ்வளோதான், அருமையான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம் கஞ்சிக்கெலாம் அந்த குழம்பு தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது வந்து லேசான பட்டை. இது கூடவே ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக ஒரு 5-6 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து நான் 5 எடுத்திருக்கேன், உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை மிளகா காரம் தான், அதனால் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், அதே போல் 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே அன்னாச்சி பூ ஒன்று சேர்த்துக்கலாம். பிரியாணியில் வந்து பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு தக்காளி சாஃப்டாக வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். பரட்டிட்டு இப்போ இதில் வந்து கறி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் போல் கறி மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஓரம்லாம் எண்ணெய் விட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பக்கத்தில் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். திக்னஸ் எவ்வளோ வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும்.
இன்னும் கூட தண்ணி ஊற்றலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு எடுத்திருக்கேன், புளிச்ச இட்லி மாவு. அதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணியாக ஊற்றிக்கோங்க. இது வந்து கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்படி நல்லா ஷைனிங்காக வரும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை போட்டு அமர்த்திடலாம். ஆற ஆற நல்லா உங்களுக்கு கெட்டியாகிட்டே வரும். அதனால் தண்ணி வந்து நீங்கள் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து இப்போ நல்லா குறைச்சி வச்சுங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே பல பலன்னு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. மாவோட பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை வந்து நல்லா கிள்ளி போட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுசாகவே தான் இருக்குது. பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் வச்சுருக்கிற குழம்புத்தூள். இந்த குழம்புத்தூள் வந்து எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் காரம் கம்மியாக தான் நான் கொடுத்துருக்கேன். அதனால் தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுண்ட வத்தல், உப்பு இல்லாத சுண்ட வத்தல் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். நான் வந்து முதலே வந்து பொரிக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ தனியாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிருக்கேன். நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெயில் வந்து இந்த சுண்ட வத்தலை நல்லா பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த சுண்ட வத்தல், நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா அப்படியே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து இதுக்கு அதிகம் தேவைப்படாது, இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். குழம்போட திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இது கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வத்தல் அரைச்சிருக்கோம், அது வந்து உப்பு போட்ட வத்தல் தான். அதனால் அரைச்சதுக்கப்புறம் உப்பு அதிகமாக போயிடும். 2 வத்தல் வச்சுருப்பாங்க, சுண்ட வத்தல், உப்பு போட்டது உப்பு போடாதது இருக்கும். எது வேணுமோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சுண்ட வத்தல் அரைச்சதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். மிக்சியை அலசிட்டு. புளிப்பு டேஸ்ட் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்ப புளிப்பு ஊற்றணும்னாலும் டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிடும். அதனால் புளி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா குழம்போட டேஸ்ட்டே அப்படியே டோட்டலாக மாறிடும். இதுக்கு வந்து புளி இருக்கணும், ஆனால் தெரியக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுறணும். அந்த தேங்காயில் உள்ள அந்த எண்ணெய் தன்மை எல்லாமே வெளியில் வந்து அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும் தலை தலைன்னு. ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வற்ற விடணும். நல்லா கலந்தாச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் மேலாப்பில் ஒரு 2-3 சுண்ட வத்தல் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது வந்து இட்லிக்கெலாம் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாகவும் இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.